என் இனிய வலைதள பிரியர்களுக்கும் இளைய சமூகத்திற்கும் இந்த தலைப்பில் நேர்மையை பற்றி சொல்லி இருக்கிறேன். பொதுவாக நேர்மை என்பது வாய்மொழி சொல்லல்ல. நேர்மை என்பது வாய்மொழி சொல்லல்ல, அது செய்கையின் வழி. அதை பின்பற்றுவதும் அதன் வழி செல்வதும் எளிதான காரியம் அல்ல. இருப்பினும் இவையற்றைய எல்லாம் ஜீரணித்து நேர்மையின் பொருட்டு வரும் துயரங்களை கடந்து எந்த ஒரு மனம் வலிமை பெறுகிறதோ அது கண்டிப்பாக நேர்மையின் வழி செல்லும். அது நினைத்ததை வெல்லும். அதை சுட்டி காட்டித்தான் இந்த கவிதையில் சொல்லி இருக்கிறேன். இதன் தலைப்பு நேர்மையை முழுமையாய் நம்பு. தலைப்பு நேர்மையை முழுமையாய் நம்பு. வாழ்வில் நேர்மையாய் வாழ முடியாதவர்கள் எப்பயுமே கோழையாய்த்தான் அடிமையாய்த்தான் வாழ்வார்கள். வாழ்வில் நேர்மையாய் வாழ முடியாதவர்கள் கோழையாய் அடிமையாய்த்தான் வாழ்வார்கள். நேர்மையாய் வாழ்பவர்கள் சமூகத்தில் தலை நிமிர்ந்து வாழ்வார்கள். நேர்மையாய் வாழ்பவர்கள் சமூகத்தில் தலை நிமிர்ந்து வாழ்வார்கள். உனது நேர்மையை யார் நிந்தித்தாலும் அவரை எதிர்க்கவும் துணியலாம். இளைஞனே, மனித இனமே, புரிந்து கொள். உனது நேர்மையை யார் நிந்தித்தாலும் அவரை எதிர்க்கவும் துணியலாம். நேர்மையின் சிறப்பை மனம் உணர்ந்தால் அதற்காக எதையும் எதிர்க்கலாம். நேர்மையின் சிறப்பை உணர்ந்தால் அதற்காக எதையும் எதிர்க்கலாம். நேர்மையை நம்பி பயணிப்பவர்களை நேர்மை ஒருபோதும் கைவிடுவதில்லை. நேர்மையை நம்பி பயணிப்பவர்களை நேர்மை ஒருபோதும் கைவிடுவதில்லை.
நேர்மையை நம்பாத எவரையும் அது பொருட்படுத்துவதும் இல்லை. நேர்மையை நம்பாத எவரையும் அது பொருட்படுத்துவது இல்லை. தீமைகளை புறம்தள், இனி நேர்மையாய் நேர்மையின் கொள்கையை ஏற்றுக்கொள். தீமைகளை புறம்தள், இனி நேர்மையை கொள்கையாய்க்கொள். நேர்மையில் உறுதியாய் நில், இதுவே வாழ்வில் அறம் சொல்லும் சொல். நேர்மையில் உறுதியாய் நில், இதுவே வாழ்வில் அறம் சொல்லும் சொல். நேர்மை கொடுக்கும் வலிமை, தீமைகளை ஜெயிக்கும் அதன் திறமை. நேர்மை மனதிற்கு கொடுக்கும் வலிமை, தீமைகளை ஜெயிக்கும் அதன் திறமை. நேர்மை என்றாலே தெம்பு, ஆனால் நேர்மையை முழுமையாய் நம்பு. நேர்மை என்றாலே தெம்பு, ஆனால் நேர்மையை முழுமையாய் நம்பு. நம்புவது என்பது பெரிதல்ல, அந்த நம்பும் நம்பிக்கையிலும் நேர்மையிலும் உறுதியாய் இருந்தால் கண்டிப்பாக காலமும் இயற்கையும் அதற்கு துணை நிற்கும். உன் திறமையும் வலிமையும் அதை வெற்றியாய் முடிக்கும் என்பதை நான் நிறைய துயரங்களிலும் செயல்களிலும் துக்கங்களிலும், ஏன் சொல்லப்போனால் மன அழுத்தமான சூழலிலும் கூட என்னை நானே தேத்தி அதில் நான் வெற்றியும் கண்டிருக்கிறேன். அதைத்தான் இன்றைய தலைமுறைக்கும் நான் சொல்லுகிறேன். நேர்மை என்பது நீ பின்பற்றும் வலிமையை, நேர்மையின் வழியை பொறுத்தது.